ஒரு பக்கம் இங்கே இந்திராணி ரொம்பவே சோகமாக இருக்காங்க. அவங்க பொண்ணுக்கு இது பண்ணதை நினச்சி யோசிச்சுட்டு இருக்காங்க. கண்டிப்பாக யாராக இருந்தாலும் நான் கண்டுபிடிச்சி அவங்கள நான் சும்மா விட மாட்டேன். என்னை சுற்றி என்னை நல்லா தெரிஞ்சவங்கள தான் இதை பிளான் பண்ணியிருக்காங்க. அதனால் நான் கண்டிப்பாக கண்டுபிடிக்காம விட மாட்டேன்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை வச்சுக்கிட்டு அவங்க சித்தப்பா கரெக்டாக அதை புரிஞ்சுக்கிறாரு. ஏன்னா அவர் தான் ஆள் செட் பண்ணியிருப்பாரு. அந்த ஆளுங்களை போயிட்டு ஃபோன் பண்ணி செமையாக பிடிச்சி திட்டுறாரு. நான் மாட்டினா அவ்வளோதான், அவள் தீவிரமாக இருக்கான்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்திராணி வந்துட்டு பூஜைக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. கபிலன் எங்கன்னு சொல்லிட்டு அவங்க தம்பியை பற்றி கேட்குறாங்க. அவன் ஃப்ரெண்டோட கல்யாணத்துக்கு போயிருக்கான்னு சொல்ல அந்த ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. அப்படியெல்லாம் எனக்கு எந்த கல்யாணமும் இல்லைன்னு சொல்ல செம கடுப்பாயிடுறாங்க இந்திராணி. ஒரே கோவமாக திட்டிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் பூஜைக்கு வந்துட்டு இன்னும் கால் மணி நேரத்தில் அவங்க வந்துட்டு பூஜைக்கு வந்து சேரணுன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்புறம் கபிலனுக்கு வந்துட்டு ஒரு பொண்ணு பார்த்துருக்கேன், ஜோஷியர் வந்துட்டு ஜாதகமும் செட் ஆகுதுன்னு சொல்லிட்டாரு. ஆனால் அந்த பொண்ணு கொஞ்சம் ஏழை வீட்டு பொண்ணுன்ற மாதிரி இந்திராணிக்கு வந்து சொல்கிறாங்க. இந்திராணி அவங்க வீட்டில் இருக்க எல்லாருக்கும் வந்துட்டு நல்ல பொண்ணு, நல்ல குடும்பம், நல்லா படிச்சிருக்கு, வேலைக்கு போகுது அப்படின்ற மாதிரி இந்திராணி வந்து சொல்லிடுறாங்க. இருந்தாலும் அவங்க சித்திக்கு செம கடுப்பாக இருக்குது. நம்மக்கிட்ட கேட்காம கொள்ளாமல் எதுவும் இது பண்ணாமல் இதை பண்ணுறாளே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. என்னைக்கா இருந்தாலும் இந்த அதிகாரம் எல்லாமே நம்ம கைக்கு வரப்போகுது அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் வந்துட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளோட அயலிக்கு வந்துட்டு அவங்க ஐயர் அஃபிஷியல் வந்து சொல்கிறாரு, அவங்க அம்மா கேஸில் வந்துட்டு ஒரு க்ளூ கிடச்சிருக்கு. வர்மான்ற ஒருத்தன் வந்துட்டு வெளிநாட்டிலேருந்து வந்திருக்கான், அவன் பெரிய ரவுடி, அவன் எங்கே இருக்கா எது இருக்கான்னு போலீஸ்க்கே தெரியாது. அவன் இப்போ வந்து தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறது தான் வந்துட்டு ஒரு க்ளூ கிடச்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல, அவன் உலகத்தில் எங்கே இருந்தாலும் சரி அவனை பற்றி இப்போ தெரிஞ்சிச்சுல, அவனை பிடிச்சி எங்கள் அம்மாவுக்கும் எங்கள் அம்மா எந்த தப்பும் பண்ணலன்னு இந்த குடும்பத்துக்கு நான் ப்ரூவ் பண்ணாமல் விட மாட்டேன்ற மாதிரி அயலி வந்துட்டு முடிவெடுக்கிறாங்க. ஒரு பக்கம் இங்கே நம்ம ஹீரோ வந்துட்டு சமைக்கிறதுக்காக இது பண்ணிட்டு இருக்காரு. அயலிக்கு வந்துட்டு அவர் ஒன் சைடாக லவ் பண்ணிட்டு இருக்கனால எப்படியாவது இன்னைக்கு சொல்லிடணுன்ற மாதிரி அவரோட மனசாட்சிக்கிட்ட பேசிக்கிட்டே போய் உப்புமா செய்யறதுக்காக போறாரு. கேஸ் வந்துட்டு காலி ஆகிட்டனால அவங்க மனசாட்சியோட பேசிட்டு புலம்பிட்டு இருக்காரு. அப்போ கரெக்டாக அயலி வராங்க. அயலி வந்தோடனே அவங்க பொங்கல் கொண்டு வந்து கொடுக்குறாங்க, இந்தாங்க சீனியர்னு சொல்லிட்டு. அப்புறம் அயலிக்கிட்ட இன்னைக்கு எப்படியாவது சொல்லிடணும்னு சொல்லிட்டு யோசிச்சு காதில் சொல்கிறதுக்கு வராரு. ஆனாலும் ரொம்பவே பயந்து போயிடுறாரு. அதனால வந்துட்டு அயலிக்கிட்ட சொல்லாமல் இருக்கிறாரு. அதுக்கப்புறம் ப்ரமோஷன் வந்துச்சுன்னா ஒரு வீடு கட்டிட்டு அங்கே போய் செட்டில் ஆகிடுவேன்னு சொல்கிறாங்க. அப்புறம் என்ன கல்யாணம் கல்யாணம் பண்ணி ஃபேமிலி தான் அப்படின்னு சொல்ல, ஆமாம் ஆமாம் கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டிங்களோட சந்தோஷமாக இருக்கணும்னு அவர் சொல்ல, அப்போ உனக்கு என்ன பிளான் அயலி அப்படின்னு சொல்லி கேட்க, எனக்கு என்ன பிளானு, எங்கள் அம்மாவுக்கு இருக்கிற கெட்ட பேரை வந்துட்டு நான் வந்து சரி பண்ணணும், எங்கள் அம்மா வந்துட்டு எந்த தப்பும் பண்ணலன்னு இந்த குடும்பத்துக்கு நான் நிரூபித்து காட்டணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி ஒரு வேளை உங்கள் அம்மா மேலே தான் தப்பு இருக்குன்னு தெரிஞ்சா அப்படின்னு ஹீரோ கேட்க, சீனியர் அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது, எங்கள் அம்மா எனக்கு வந்துட்டு நேர்மையாக இருக்கணும்னு தான் சொல்லி கொடுத்துருக்காங்க, அதனால் எங்கள் அம்மா கண்டிப்பாக தப்பு பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு அயலி வந்துட்டு செம கோவமாக சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் அயலியோட தங்கச்சியான ரித்விகா வந்துட்டு பொண்ணு பார்க்க வரோன்ற மாதிரி இந்திராணி வந்து ஃபேமிலியிலேருந்து ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. பெரிய எடுத்து சம்மந்தம் அமைய போகுது நம்ம பொண்ணுக்கு அப்படின்னு அவங்க அம்மா சந்தோஷமாக இருக்க, ஆனால் அவங்க தங்கச்சி சொல்கிறாங்க, அக்கா நீங்கள் எப்படி சொல்கிறீங்க, ஆனால் அந்த அயலி இருக்கிறாள், அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆ அந்த வீட்டில் இப்படி ஒருத்தி இருக்கிறான்றதே இல்லாத மாதிரி நான் காமிச்சிப்பேன். என் பொண்ணு ரித்விகா அம்மு மட்டும்தான் இந்த வீட்டில் பொண்ணு இருக்கிற மாதிரி நான் சொல்லிப்பேன் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பிளானை சொல்லிக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன மாதிரியான ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் வர பொண்ணு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.